சன்னபட்னா பொம்மைகள். தென்னிந்திய மாநிலமான கர்நாடகாவில் பெங்களூருக்கும் மைசூருக்கும் இடையே சன்னபட்னா பொம்மைகள் செய்யும் கலைக்கு பெயர் பெற்ற ஒரு சிறிய நகரம் உள்ளது. இந்த நகரத்தின் பெயருக்கு பிறகுதான் இந்த பொம்மைகள் பிரபலமடைந்தன. சன்னபட்னா பொம்மைகள் மரத்தால் செய்யப்பட்டவை. அவை இலகுவாகவும் கடினமாகவும் இருக்கும். பழங்காலத்தில் அவை ஐவரி மரத்தால் செய்யப்பட்டன. மேலும் அவை அழகாக இருக்கும். தற்போது இந்த பொம்மைகள் தயாரிக்க அத்திமரம், தேக்கு, தேவதாரு போன்ற மரங்களின் கட்டைகள் பயன்படுத்தப்படுகின்றன. இவை 300 ஆண்டுகள் பழமையான பொம்மைகள். திப்பு சுல்தான் தொடர்பான சன்னபட்னா பொம்மைகளுடன் ஒரு வரலாற்று நிகழ்வு மறைக்கப்பட்டுள்ளது. திப்பு சுல்தானுக்கு பாரசீக நாட்டிலிருந்து ஒரு மரபொம்மை பரிசாக கிடைத்ததாக நம்பப்படுகிறது. இந்த பொம்மை கிடைத்தவுடன் அவர் மிகவும் மகிழ்ச்சியடைந்தார். அவர் பாரசீக கைவினை கலைஞர்களை தனது இடத்திற்கு வரவழைத்து, இங்குள்ள கைவினை கலைஞர்களையும் தனது இடத்திற்கு வரவழைத்து இந்த கலையை கற்றுக் கொடுத்தார். எனவே இப்பொம்மைகளை செய்ய கற்றுக்கொண்ட கைவினை கலைஞர்கள் இந்த பொம்மைகளை உருவாக்குவதற்காக சன்னபட்னாவில் தங்கினர். அதனால் இந்த பொம்மைகளுக்கு மிகப்பெரிய புகழ் கிடைத்தது. இன்றும் கர்நாடகாவில் உள்ள அந்த இந்திய கைவினை கலைஞர்களின் பல தலைமுறைகள் இந்த கலையினை கற்றுக்கொண்டு தங்கள் வாழ்க்கையை நடத்தி வருகின்றனர். இந்த பொம்மைகளை செய்யும் போது இவை மரத்தாலானவை என்பதை அறிந்தால் நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள். அவர்கள் எதையும் வீணாக்குவதில்லை. எஞ்சியிருக்கும் மரம் கூட மற்ற பொம்மைகள் அல்லது தூபத் தொழிலில் பயன்படுத்தப்படுகிறது. இந்த பொம்மைகள் நம் நாட்டிலிருந்து ஐரோப்பா மற்றும் அமெரிக்காவிற்கும் ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. சன்னபட்னா பொம்மைகளை உருவாக்கும் போது கைவினை கலைஞர்கள் இந்த பொம்மைகளை அதற்குரிய பழங்கால கதை, குறிப்பிட்ட உடை, பாரம்பரியம் மாறாமல் இருக்குமாறு பார்த்து கொள்கின்றனர். இன்றைய குழந்தைகள் நெகிழி, இரும்பு போன்றவற்றால் ஆன பொம்மைகளை மட்டுமே விரும்புவதால் இது போன்ற மறைந்து போகும் கலாச்சாரங்களை தங்கள் குழந்தைகளும் தெரிந்து கொண்டு கைவினை பொருட்கள் பற்றிய அறிவையும் தெரியப்படுத்துவது பெற்றோரின் கடமையாகும்.
2015ஆம் ஆண்டு குடியரசு தினத்தையொட்டி கர்நாடக மாநில அட்டவணையில் இந்த பொம்மைகள் இடம்பெற்றன. இந்த பொம்மைகளால்தான் சிறந்த அணிவகுப்பிற்கான விருதில் மூன்றாம் இடம் கிடைத்தது.